கல்யாண பந்தம் ஒரு குடும்ப சிறுகதை. எழுதியவர் பரிமளா ராஜேந்திரன் அவர்கள். கேட்கலாமா? உங்க பெரியப்பா பையன் சந்திரன் போன் பண்ணாரு போல இருக்கு என்று கேட்டார் ராஜன். ஆமாங்க, அண்ணன் 50 வருஷ திருமண நாள் கொண்டாட போறாராம். உறவு முறைகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. வீட்டுல இடம் பத்தாததால பக்கத்துல ஹோட்டல்ல வச்சிருக்காராம். அழைப்பு அனுப்புறேன், கட்டாயம் மேகலா அப்புறம் மாப்பிள்ளை எல்லாத்தையும் அழைச்சுக்கிட்டு வர சொன்னாரு என்றாள் சுந்தரி. நாம எங்க போறது? நம்ம வீட்லயே ஏகப்பட்ட பிரச்சனை. நல்ல இடம்னு நினைச்சு கட்டி கொடுத்தோம். இப்ப டைவர்ஸ் வாங்குற நிலைமைக்கு வந்தாச்சு. அது சரி, புள்ளக்குட்டி இல்லாத உங்க அண்ணன் எதுக்கு வெட்டிங் டேய இப்படி விமர்சையா கொண்டாடணும் என்று ராஜன் கேட்டார். அப்படி சொல்ல முடியுமாங்க? அது அவங்கவங்க விருப்பம். போறதும் போகாதது நம்ம இஷ்டம். மேகலாவிடம் இந்த விவரத்தை சொல்ல, இல்லப்பா, கட்டாயம் நாம போயிட்டு வருவோம். நம்ம சொந்தக்காரங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சுல்ல, எல்லாரையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அதுவும் இல்லாம நம்ம அத்தை மகள் சுபா வந்தா அவகிட்ட சில விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவளுக்கு போன வருஷம்தான் டைவர்ஸ் கிடைச்சது இல்லையா என்று கேட்டாள். மனைவி சுந்தரி மற்றும் மகள் மேகலாவுடன் ராஜன் கிளம்ப, மாப்பிள்ள வரலையா என்று கேட்டார் சந்திரன். அவரு ஊர்ல இல்ல, சிங்கப்பூர் போயிருக்காரு. மகளின் விவரம் யாருக்கும் இப்போதைக்கு தெரிய வேண்டாம் என்பதால் உடனே இப்படி பதில் சொன்னாள் சுந்தரி. வந்த உறவுகளும் ஒருவருக்கொருவர் குசலம் விசாரித்துக் கொண்டனர். மேடையில் பட்டு புடவையில் மிதமான அலங்காரத்தில் இருக்கும் மனைவியின் அருகில் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில் பெருமிதம் பொங்க நின்றார் சந்திரன். அவர்கள் எதிரில் வெட்டிங் கேக் வைக்கப்பட்டிருந்தது. பலத்த கரகோஷத்துக்கிடையில் இருவரும் சேர்ந்து கேக்கு வெட்ட அனைவரும் வாழ்த்தினார்கள். அங்கே அமர்ந்திருந்த அனைவரையும் புன்னகையோடு பார்த்த சந்திரன் அவர்கள், உங்ககிட்ட நான் சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவத்துல நான் தெரிஞ்சுகிட்ட உண்மை. இத என்னோட உறவினர்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு நான் பிரியப்படுறேன். இதுதான் அதுக்கான சரியான சந்தர்ப்பம்னு நான் நினைக்கிறேன். பார்வதி, ஏன் ஒதுங்கி நிக்கிற? இப்படி பக்கத்துல வா, நம்மளை பத்தி தான் நான் பேச போறேன் என்று தன்னுடைய மனைவியை அழைத்தார் சந்திரன். கீழே அமர்ந்திருந்த எல்லோரும் சந்திரன் என்ன சொல்ல போகிறார் என்ற ஆவலுடன் அவரையே பார்த்தனர்.
எங்களுக்கு கல்யாணமாகி 50 வருஷம் ஆயிடுச்சு. திருமண வாழ்க்கையில எங்களுக்கு குழந்தை இல்ல. அது ஒரு குறையா நினைக்காம நாங்க ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஆரம்ப கால இல்லற வாழ்க்கை அப்படி இல்ல. கல்யாணமான புதுசு எங்க ரெண்டு பேத்துக்குமே பல விதத்துல ஒத்து போகல. பார்வதி படிச்சவ, கிராமத்துல வாழ ரொம்பவே யோசிச்சா. படிச்ச படிப்புக்கு எனக்கு சரியான வேலை கிடைக்கல. அதனால கிராமத்திலேயே ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சேன். சண்டை சச்சரவுகளோடு குடும்ப வாழ்க்கை நடந்தது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ விரும்பாம பிரிஞ்சிடலாம்னு யோசிச்சோம். மனசு அளவுல வெறுத்து போயிருந்தேன் நானும். என்னுடைய நண்பரோட பக்கத்துல இருக்கிற மலை கோயிலுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அங்க ஒரு பெரியவரை நான் சந்திச்சேன். என்னமோ தெரியல, அவர்கிட்ட என் மனசுல இருக்கிறதையெல்லாம் சொல்லணும் போல இருந்துச்சு. நான் சொன்னது எல்லாத்தையும் அமைதியா கேட்டவரு அப்புறம் என்கிட்ட சொன்னாரு, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இதெல்லாம் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள். இது கடவுள் நமக்கு கொடுத்தது. ஆனா மனைவிங்கிறது 3 முடிச்சு போட்ட பந்தத்தால உங்களோடு வாழ வந்தவ, காலமெல்லாம் உங்களோடு இணை பிரியாம வாழ போறவ. அன்பு, பாசம் இதெல்லாம் முழு மனசோடு இவள எனக்கானவன்னு, எனக்கு உரிமை இருக்கிறவன்னு நினைப்போட வாழ ஆரம்பிக்கிற போது தன்னால அந்த அன்பும் பாசமும் நமக்கு வந்துரும். உன்னுடைய மனசுலயும் அந்த நினப்பு வரணும்பா. அப்ப உன் மனைவி கிட்ட குறை கண்டுபிடிக்க தோணாது. அன்பு பாசம் அத மறக்க வச்சிரும். அவ தப்பானவளாவே இருந்தாலும் நீ விட்டு கொடுத்து போ. ஒரு கை ஓசை சத்தம் வராது. உன்னுடைய இந்த பக்குவம் நிச்சயம் அவ மனசுலயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். காலம் அவ மனசுலயும் அன்பை விதைக்கும். சந்தோஷமான வாழ்க்கைக்கு அர்த்தமே இதுதான்ப்பா அப்படின்னு சொன்னாரு. நீ வாழ்ந்து பாரு, தாம்பத்திய வாழ்க்கையில குறைகளே உனக்கு தெரியாதுன்னு சொன்னார் அவரு. அது என்னுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அன்னையில இருந்து என்னுடைய மனைவிய நான் பார்த்த பார்வையே வேற. அந்த பெரியவர் சொன்னது 100க்கு 100 உண்மையாயிடுச்சு. என்கிட்ட ஏற்பட்ட மாற்றம் அவகிட்டையும் பிரதிபலிச்சுது. காலங்கள் நகர நகர இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கா சண்டை போட்டோம்னு நாங்களே நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்குவோம். ஒருத்தர் மேல ஒருத்தர் நாங்க வச்சிருந்த பாசம் எங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற குறைய கூட பெருசா நினைக்க தோணாம பண்ணிடுச்சு. இதோ 50 வருஷம் நிறைவா வாழ்ந்துட்டோம். இப்ப நம்ம இளைய தலைமுறைகள் அப்புறம் கல்யாணமான நம்ம உறவுகள்ல 2 வருஷம் 3 வருஷம் கூட சேர்ந்து வாழ முடியாம ஏதாவது குற்றம் குறைகளோட சுலபமா விவாகரத்து வாங்கிடுறாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்போ மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நம்ம குடும்பத்திலேயே 2-3 டைவர்ஸ் நடந்துருச்சு. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிறு. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தள்ளி வச்சுட்டு உண்மையான அன்போடு பரஸ்பரம் விட்டு கொடுத்தலோட வாழ ஆரம்பிக்கணும். அப்பதான் காலம் நிச்சயம் நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும். இது என்னுடைய அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. என் குடும்ப உறவுகளுக்கு இந்த நாள்ல நான் சொல்ல விரும்புறது, அன்பை விதைக்கணும். வருஷம் எத்தனை ஆனாலும் சரி, ஆக ஆக நல்ல பலன்களை நிச்சயமா நமக்கு கொடுக்கும் என்று கூறி முடித்தார். மேகலா, டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண என்னென்ன எவிடன்ஸ் வேணும்னு கேட்கணும். நாளைக்கு வக்கீல் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிடவா என்று கேட்டார் ராஜன். இல்லப்பா வேண்டாம், இப்போதைக்கு வக்கீல்கிட்ட போக வேண்டாம்ப்பா. என்னுடைய ஈகோவை விட்டு ஊருக்கு போகலாம்னு இருக்கேன். அவர்கிட்ட மனசு விட்டு பேச போறேன். நாளடைவுல எல்லாம் சரியாயிடும்னு தோணுதுப்பா எனக்கு என்று மேகலா சொல்ல சொல்ல அவரது மனம் மனைவியின் அண்ணனுக்கு 1000 கோடி நன்றிகள் சொன்னது. கதை ஆசிரியர் பரிமளா ராஜேந்திரன் அவர்கள். இந்த கதை தினமலர் வாரமலர்ல வந்தது.